வணக்கம். PKN செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. சென்னையில் புதிய நீர் வழித்தடங்களை தூர்வாருதல் கடந்த 4 ஆண்டுகளில் 231 புதிய குளங்களை உருவாக்கியதால் பருவமழை காலத்தில் சென்னை மாநகராட்சி பகுதியில் மழைநீர் தேங்காமல் தவிர்க்கப்பட்டது. இதுகுறித்து சென்னை மாநகராட்சி துணை ஆணையர் சிவ கிருஷ்ணமூர்த்தி செய்தியாளர்களிடம் விளக்கினார். சென்னையில் கடந்த ஆண்டு 41 புதிய குளம் உருவாக்கப்பட்டது. இந்த ஆண்டு 31 புதிய குளங்கள் உருவாக்கப்பட்டு 47 குளங்கள் தூர்வாரப்பட்டு 78 புதிய குளங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. கடந்த 4 ஆண்டுகளில் சென்னை மாநகராட்சி பகுதிகளில் 231 புதிய குளங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் மணலி கார்கில் நகர் பகுதியில் சாதாரண மழைக்கே நிவாரண முகாமில் தங்க வைக்கும் நிலை இருந்தது. தற்போது 10 கோடி மதிப்பில் 10 ஏக்கர் பரப்பளவில் புதிய குளம் உருவாக்கிய காரணத்தால் இந்த ஆண்டு கனமழை பெய்தும் தண்ணீர் தேங்காத நிலை ஏற்படுத்தப்பட்டு 20,000 மக்கள் பயனடைந்துள்ளனர். மழை காலங்களில் மழைநீரை வெளியேற்றும் பணிக்காக மட்டுமல்லாமல் நிலத்தடி நீர்மட்டத்தையும் அதிகரித்து இந்த பகுதியின் பொழுதுபோக்கு அம்சமாகவும் கார்கில் நகர் குளம் உருவாக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு 87 இடங்களில் மழைநீர் தேங்குமிடமாக அடையாளம் காணப்பட்டது. இந்த ஆண்டு 61 இடங்களில் தண்ணீர் தேங்கியது. அதில் பெரும்பாலான இடங்களில் ஒரே நாளில் வடிந்தது. சென்னையின் 60% நிலப்பரப்புகள் கடல் மட்டத்திற்கு கீழுள்ளதால் மழைநீர் வெளியேறுவதற்கு சிக்கல் உள்ளது. மழைநீர் வெளியேற்றுவதற்கு மழைநீர் வடிகால் முக்கியமானது. ஆனால் மழைநீர் வடிகால் மட்டுமே தீர்வு கிடையாது. சென்னையில் மழைநீர் வெளியேற பெரும்பாலான நீர் வழித்தடங்கள் தூர்வாரப்பட்டுள்ளது. புதிய குளங்கள் அமைத்தல் உள்ளிட்ட பல திட்டங்களையும் மழைநீர் வெளியேற்றுவதற்கு பயன்படுத்தி வருகிறோம். மழைநீர் வெளியேறுவதற்கான தேவையை மோட்டார் பம்புகள் பொருத்தி பயன்படுத்தி வருகிறோம் என விளக்கமளித்தார்.
வந்து 740 மீட்டர்ஸ் இது ஆக்சுவலாக ஃபுல் வாக்வே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா? 740 மீட்டர்ஸ் கரெக்டாக வருது அது. ஸோ அது மேலே வாக்கிங் ட்ராக் எல்லாமே போட்டு நடுவில் அந்த ஐலாண்டை கிரியேட் பண்ணிருக்கோம் பாருங்க. ஸோ அது பேர்ட் ஐலாண்ட் மாதிரி ஒன்று போட்டிருக்கோம். இங்கே லோக்கல் மக்கள் வந்து போட்டிங்லாம் விடுவீங்களா அந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அது இனிமேல் தான் ஃபியூச்சரில் வந்து அவங்களோட ஐ மீன் லோக்கல் டிமாண்டை பொறுத்துட்டு நம்ம என்னென்னு யோசிக்கணும்.
சார், பெரியார் நகரில் 7வது வார்டு பெரியார் நகரில் இன்னும் தண்ணி அப்படியே நிற்குது சார். அதே மாதிரி ராஜாஜி நகர் இப்போ வந்த மழையினால் ஒரு 3 டேஸாக மக்கள் அவதியில் தான் இருந்தாங்க. வேலம்மாள் ஸ்கூலில் ஒரு 36 பேரை தங்க வச்சுருந்தாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
சார், இப்போ ஜென்ரலாக வந்து உங்களுக்கு தெரியாமல் இல்லை, சென்னை நிலப்பரப்பே வந்து மோர் தென் 65% வந்து பிலோ சீ லெவலில் இருக்கக்கூடிய ஏரியா. இப்போ நம்ம இருக்கிற ஏரியாவுமே வந்து பிலோ சீ லெவலில் இருக்கக்கூடிய ஏரியா இது. ஸோ அதனால் வந்து அது இல்லாமல் வந்து நமக்கு சென்னையில் பெய்கிற மழைன்றது வந்து சென்னைக்குள்ளே இருக்க தண்ணி மட்டும் இல்லாமல் அவுட் சைட் சென்னை பெய்கிற தண்ணியை கூட நம்ம வந்து ரிவர் மூலியமாவோ இல்லை வேறு கெனால்ஸ் மூலியமாக உள்ளே கொண்டு வந்து தான் டிஸ்போஸ் பண்ணி தான் ஆகணும். சென்னை மூலியமாக தான் நம்ம வெளியே போய் தான் ஆகணும். ஸோ பிலோ சீ லெவலில் இருக்கக்கூடிய ஏரியாவும் அண்ட் இந்த மாதிரியான ஒரு ஐ மீன் பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லாம் வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் அண்டர் டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய ஏரியாவில் வந்து நமக்கு இந்த மாதிரி தண்ணி நின்றுச்சு கண்டிப்பாக இருக்க தான் செஞ்சுது. ஆல்மோஸ்ட் பேஞ்ச இடத்துல வந்து நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 243 ஏரியாஸில் வந்து தண்ணி நின்றுச்சு. நாங்கள் இந்த கடந்த புயல் அப்போ 243 ஏரியாஸ் வந்து மழை பெய்யும் போது இருந்துச்சு தவிர மழை பேஞ்சதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ் கேப்பில் வந்து மேக்ஸிமம் ஏரியாவில் போயிடுச்சு. 61 ஏரியாஸில் மட்டும் ரிமைனிங் இருந்துச்சு. அந்த 61 ஏரியாவில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 6 to 7 ஹவர்ஸ்க்குள்ள மேக்ஸிமம் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி எங்கேயுமே தண்ணி இல்லாத வண்ணம் கொண்டு வந்துட்டோம். ஸோ அதனால வந்து எங்களுக்கு தெரியும் ஒரு ஒரு மழையும் வந்து போன மழை மாதிரியே இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. ஸோ நான் வந்து 17/10 பேஞ்ச அதே மழை அதே அளவுக்கு பேஞ்சிருந்தாலுமே வந்து மேபி ஒரு 50 to 60% of area வந்து சேம் ரிப்பீட் ஆகும். மீதி ஆல்மோஸ்ட் ஒரு 40% வந்து புது ஏரியாக்கள், புது இடத்துல புது மாதிரியான விஷயங்கள் தான் வரும். ஸோ ஒவ்வொரு மழையும் எங்களுக்கு லேர்னிங் தான். ஸோ பெருநகர சென்னை மாநகராட்சி பொறுத்தளவு வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி இஷ்யூஸ் இல்லாமல் அந்த இடத்துக்கு நாங்கள் பிளான் பண்ணி பண்ணுவோன்றதான் நான் இந்த ஆண்டு நவம்பர் மாதம், அது இந்த ஆண்டு நவம்பர் மாதம்
சார், இங்க தமிழ்நாடு இதே மாதிரி சடையங்குப்பத்துலயும் ஒரு குளம் இருக்கு. அப்ப நீங்க அதையும்
அதான் 33 க்ரோஸ் சொன்னேன்ல எடுக்கிறோம். அது அதிக மழை சோர்ஸே கிடையாது. கிரவுண்ட் வாட்டர் ரீச் ஆகுது தான்,
கிராவிட்டியில் வந்து தண்ணி போகாது.
கிராவிட்டியில் போகாது. அது மேலே இருக்குல்ல, அதை விட கீழே இருக்குது. ஆக்சுவலாக வாட்டர் பீக்கனால் விட கீழே இருக்கு. இருக்காலே அதை விட லோவாக இருக்கக்கூடிய ஏரியா
முன்னாடி எவ்வளவு தண்ணி தேங்கும் அங்கே குடியிருப்பு?
இல்லை. ஆல்மோஸ்ட் வீடு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லாம் காட்டி.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.